எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னியர்களும் யாருக்கு வாக்கு போட போறீங்க அப்படின்றத தான் இந்த காணொலியில நான் உங்களோட பேச போறேன், கேட்க போறேன், வேண்டுகோளை விடுக்க போறேன். வன்னியர்கள் கடந்த 60 ஆண்டுகளாக யார் யாருக்கோ வாக்கு செலுத்தி, யாரை யாரையோ முதல்வர்களை ஆக்கி, யாரை யாரையோ அமைச்சர்களை ஆக்கி, யாரை யாரையோ எம்எல்ஏ எம்பிக்களை ஆக்கி இன்னைக்கு வரைக்கும் வன்னிய மக்கள் பாமர மக்களாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்குமே ஒழிய நாம எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வையும் வாழ்க்கையும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கூட மிக பெருசா கொடுக்கலன்றது எல்லா வன்னியர்களுக்கும் தெரியும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்ட கண்ட கட்சிகளுடைய பரப்புரைக்கும், கண்ட கண்ட கட்சிகளுடைய தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் கண்ட கண்டவங்களை நம்பி நாம அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களை அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு நாம இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய வாழ்வையில யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒளி விளக்கு ஏற்றி வைக்கல அப்படின்றத நம்மளால உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நினைப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னைக்கு வரப்போற ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் வன்னியர்கள் யாருக்கு வாக்கு போட போறீங்க? எத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா நாம எவ்வளவு தெளிவான விஷயங்களை இந்த மக்கள் மத்தியில எடுத்துட்டு வந்து சேர்த்தாலும் நம் மக்கள் அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க. காது கொடுத்து கேட்டு நாம எப்படியாப்பட்ட அரசியலை உற்று நோக்கி எந்தெந்த அரசியலுக்கு நாம எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் அப்படின்ற எண்ணமும் நம் சமூகத்துக்கிட்ட வர்றது கிடையாது. நம் சமூக மக்களுக்கு அதற்கான போதுமான விழிப்புணர்வுகளும் இல்லாம போனது மிகப்பெரிய ஒரு வருத்தமாகவே இருக்கு. கடந்த 60 ஆண்டுகளாக நாம யாரை யாரையோ வந்து பார்த்தீங்கன்னா கோட கோபுரத்தில் அமர வச்சு அவர்களை முதல்வர்களாக்கி, அவர்களை அமைச்சர்களாக்கி, அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எம்பி எம்எல்ஏக்களை ஆக்கி நாம இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர குடும்பமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வாழ முடியாத கஷ்டத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்னிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஏன் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியமான ஒன்று. நம்ம யாருக்கு ஒன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தி கண்டவங்களை அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு நமக்கான எந்த அதிகாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பெறவே முடியாது அப்படிங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா ஒவ்வொரு வன்னியர்களும் பாஜக பாமக கூட்டணிக்கு வாக்களிச்சு அவர்களை அதிகாரத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு அன்பான ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ஏன் நீ வந்து பார்த்தீங்கன்னா பாமக பாஜகவுக்கு வாக்கு கேட்கிற அப்படின்ற கேள்வி வன்னியர்கள் நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னா குறைந்தபட்ச கேள்வியாவது சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் வன்னியர் சமூகத்துக்கான நன்மையை பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக பாமக தேவை இருக்கு. பாமக மட்டும்தான் பேசுது, பாமக மட்டும்தான் கேட்குது, பாமக மட்டும்தான் போராட்டங்களை அறிவிக்குதே ஒழிய திராவிட கட்சிகளிலிருந்து மலர்ந்திருக்கிற வன்னியர் சமூகத்துடைய எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ அமைச்சர்களா இருக்கிறவங்களோ வாக்கு வாங்குற வரைக்கும் தான் நாங்க வன்னியர் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய வாக்கு வாங்கி ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னா அவங்க சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போனாங்க அப்படின்னா எந்த ஒரு நன்மையான விஷயத்தையும் வன்னியர் சமூகத்துக்கான எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யறதில்லை அப்படின்றத நாம 60 ஆண்டு காலமாக பார்த்துட்டு இருக்கோம், இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு வன்னியர் சமூகத்துடைய 10.5% நிராகரிக்கப்பட்டு 2.5 வருடங்கள் கடந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இருக்கிற வன்னிய எம்எல்ஏக்கள் வாயை திறந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணும் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசலன்றத அனைத்து வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க கட்சிகளை பார்த்து நான் அதிமுகவுக்கு வாக்கு போடுறேன், திமுகவுக்கு வாக்கு போடுறேன் அப்படின்ற சூழலுக்கு நீங்க தள்ளப்பட்டு நீங்க வாக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்வும் நீங்க வன்னியரா இருக்கும் பட்சத்துல, நமக்கான இடஒதுக்கீடு கிடைக்காத இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்வும், ஏன் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய சொந்தக்கார பிள்ளைகளுடைய வாழ்வும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய நீங்க தான் ஆக்கி வைக்கிறீங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, நம்மளுடைய வாக்குகள் மிக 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 முக்கியமான வாக்குகள். திராவிட கட்சிகள் தேர்தல் வந்தால் மட்டும்தான் வன்னியர் சமூகத்துடைய நினைப்பும் வன்னியர் சமூகத்துடைய பெயரையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சரித்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வித்தைகளை காட்டி நம்மளுடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்டு அங்க நாங்க வன்னியரை தான் நிக்க வைக்கிறோம், வன்னியரை தான் நிக்க வச்சிருக்கோம், வன்னியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வன்னியர் மக்களை வன்னியரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி அவர்களை சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ அனுப்பி வச்சோம் அப்படின்னா அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் திராவிட கட்சிகளுடைய அடிமைகளாகவும் திராவிட கட்சிகளை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேசுற எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பூச்சிகளாகத்தான் திராவிட கட்சிகள் இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவர்களுடைய தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகளாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லா வன்னியர்களுமே புரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, நீங்க வாக்கு செலுத்துறது நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கான வாக்காக மாறணும், நம்முடைய வருங்கால சந்ததிக்கு நன்மையா மாறணும். உங்களுடைய நன்மையாகவோ யாராவது 500 1000 200 300 ஓட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வன்னியர்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போட்டு நம்மளுடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா செதற விட்டு கண்டவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு கடைசியில போய் நின்னீங்க அப்படின்னா, நீ என்ன சும்மா ஓட்டு போட்டியா? அன்னைக்கு 500 1000 வாங்கி தானே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்ட, இன்னைக்கு ஓட்டு பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நீ காசு கொடுறா அப்படின்ற கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நோக்கி நாம யார வன்னியர்னு நினைச்சு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியில் இருக்கிறவங்கள ஆதரிச்சு அனுப்புறோமோ அவங்க நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. புரியுதுங்களா? அவர்கள் கேட்கப்படும் பொழுது எந்த ஒரு விஷயமும் நம்ம பேச முடியாம நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா சீரழிச்சிட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு இரு கரம் கூப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். புரியுதுங்களா? பாமக மேல 1008 விமர்சனங்கள் திராவிட கட்சிகள் வைத்தாலும் நம் சமூகத்துக்கான ஏதாவது ஒரு நன்மையை அவர்கள் தான் பேசுகிறார்கள், அவர்கள் தான் கேட்கிறார்கள், அவர்கள் தான் சட்டமன்றத்தில் சண்டை போடுறாங்க, அவங்க தான் நாடாளுமன்றத்துக்கு போனாலும் சண்டை போடுவாங்க. புரியுதுங்களா? திராவிட கட்சியில் இருக்கிற வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டது கிடையாது, சண்டை போடுறது கிடையாது. அவருடைய தலைமைகள் என்ன சொல்லுதோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்துடைய வாழ்வியலை மட்டும் வந்து நினைச்சுக்கிட்டு அந்த வன்னியர்கள் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். எல்லா வன்னியர்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. புரியுதுங்களா? அதனால வன்னியர்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்றதுல சிந்தனையோட செயல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துங்க. பாமக பாஜக கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தி கண்டிப்பாக நம்மளை நம்பி நிற்கிற அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு நாம கேள்வியை கேட்போம். இந்த சமூகத்துக்கு செய்யல அப்படின்னா பாமகவை சட்டை பிடிச்சி கேட்போம். அதிகாரத்துக்கே அனுப்பாம நாம அவர்களை கேள்வி கேட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய தவறு. புரியுதுங்களா? இது நியாயமே கிடையாது. அதிமுக திமுகவுக்கு வன்னியர்கள் வாக்கு செலுத்திட்டு பாமகவை கேள்வி கேட்கிற நிலையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் நம்மளை தயார்படுத்தி வச்சிருக்கு. வன்னியர்களை சிந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போடுங்க. ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப மன கஷ்டமா இருக்குங்க. புரியுதுங்களா? சோசியல் மீடியா போனாலும் சரி, ஒருவரும் திமுகவை சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் வன்னியர்களுக்கு நல்லது பண்ணுது அப்படின்னு கம்பி கட்டுற கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய லெட்டர் பேடுகள் முழுக்க முழுக்க அதிமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துகிட்டு அதிமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நல்லது செஞ்சுச்சு அப்படின்னு அவங்க ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டி வன்னியர் சமூகத்துடைய வாக்குகளை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிக்க முடியுமோ சிதறடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான அதிகாரத்தை கண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சு கொடுக்கிற வேலைகளை தான் இதே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியுது, என்னால பார்க்க முடியுது. புரியுதுங்களா? பாமர வன்னியர்களா இருக்கிறவங்க சிந்திச்சு வாக்கு போடுங்க. புரியுதுங்களா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வியலை நினைச்சு பாருங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய அடுத்த தலைமுறையுடைய கல்வி வேலைவாய்ப்பு நினைச்சு பாருங்க. நம்மளுடைய பிள்ளைகளுடைய அரசாங்க வேலைவாய்ப்பு நினைச்சு பாருங்க. நம் பிள்ளைகளுடைய இடஒதுக்கீட்டை நினைச்சு பாருங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வாக்கு செலுத்தினா, யாருக்கு நம்ம அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சா யாரை நாம கேள்வி கேட்க முடியும், யாரு நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்கன்ற சிந்தனை ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல வச்சுக்கணும். புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் நான் உங்களை இரு கரம் கூப்பிய வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். நாம சரியான அரசியலை தேர்ந்தெடுத்து சரியான அரசியலுக்கு வாக்கு செலுத்தணும். திராவிட கட்சிகள் வன்னியர்களை தான் நிக்க வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை காட்டி காட்டியே வன்னியர் சமூகத்தை ஏமாற்றி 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 இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய பதவிகளையோ மிகப்பெரிய அரசாங்க பொறுப்புகளையோ மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை விஷயங்களையோ மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை விஷயங்களையோ வன்னியர் சமூகத்துக்கு கடந்த 60 ஆண்டுகளாக கொடுக்கல அப்படின்றதுதான் உண்மை. புரியுதுங்களா? ஒரு பெரிய நீதித்துறையில வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புல கிடையாது. ஒரு கல்வித்துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் மிகப்பெரிய பொறுப்புல கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் மிகப்பெரிய பொறுப்புல கிடையாது. இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரிகளாக வன்னியர்கள் கிடையவே கிடையாது. டிஐஜிகளாக வன்னியர்கள் இது வரைக்கும் வந்தது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போடுறது கிடையாது. ஐஜிகளாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்தது கிடையாது. இப்படியாப்பட்ட வேலையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அதிகாரத்துக்கு போய் நின்றுட்டு இருக்கிற முதல்வர்களா இருந்துட்டு இருக்கிற அனைவருமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால வன்னியர்களே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வித்தையை காட்டுற திராவிட கட்சிகளுடைய அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிற, அடிமைகளாக வாழ போற வன்னியர் கேண்டிடேட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சீங்க அப்படின்னா இந்த சமூகத்துக்கான நன்மை எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது, நடந்தேறாது. நமக்கான இடஒதுக்கீடு வராது. நம் சமூகத்துக்கான எந்த ஒரு முன் ஏற்பாடுகளும் அவர்கள் செய்ய மாட்டார்கள், எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டார்கள். புரியுதுங்களா? வன்னியர்களே, ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதீங்க. சரியான வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனையோட செயல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களே வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? வன்னியர்களே, தெளிவோட அரசியலை சிந்திச்சு தெளிவோட வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் Vimal Varmas பொதுவா கேட்டுக்க விரும்புறேன். நீங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துல யார் ஆதரிக்கணும், யார் ஆதரிக்க கூடாது, யாருக்கு வாக்கு செலுத்தணும், யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடாது, யாரு நமக்காக சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் பேசுவாங்க, யாரு நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம் பிள்ளைகளுடைய வாழ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடுவாங்க அப்படின்ற சிந்தனையோட வந்து பார்த்தீங்கன்னா போய் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துங்க. இளைய தலைமுறையை சார்ந்த வன்னியர்களே, மற்ற கட்சிகளை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற வேண்டாம், ஏமாந்து போயிடாதீங்க. நம்மளுடைய வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், பாமக கூட்டணியை நோக்கி இருக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருணத்துல Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.